அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 28/7/2024 ஆடி மாதத்தோட தேய்பிறை அஷ்டமி திதி. பொதுவாக ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு கடன் எனக்கு நிறைய இருக்குது, நான் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிற முதல் விஷயம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் பைரவர் வழிபாடு செய்யுங்க, அதுவும் பைரவருக்கு வெண்பூசணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. தொடர்ந்து 8 தேய்பிறை அஷ்டமிகள் நீங்கள் கடன் நீங்குவதற்காக பைரவருக்கு வெண்பூசணி தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பைரவருக்கு என்னென்ன தீபங்கள்லாம் ஏற்றலாம் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட நான் பகிர்ந்திருக்கிறேன். பஞ்ச தீபங்கள் இருக்குது, பஞ்ச எண்ணெய் தீபங்கள். அதை வந்து நம்ம கோவிலில் ஏற்றலாம், வீட்டில் ஏற்றக்கூடாது. அதை மாதிரி வெண்பூசணி தீபம் நீங்கள் கோவிலில் தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. பைரவருக்கு தேங்காய் தீபமும் நிறைய பேர் பைரவர் சந்நிதி திறந்திருக்கக்கூடிய நேரத்தில் போயிட்டு ஏற்றுறாங்க, அதையும் நீங்கள் கோவிலில் ஏற்றலாம். வீட்டில் ஏற்றக்கூடிய சில தீபங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான தீபத்தை தான் நான் இன்னைக்கு இந்த பதிவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த தீபம் எதற்காக நம்ம ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பான நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நீக்கி கடன், நோய், எதிரி தொல்லை, பில்லி சூனியம், எதிரிகளோட சூழ்ச்சி இவை எல்லாம் சுக்கு நூறாக உடைப்பதற்கு நாம் நம் வீடுகளில் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான தீபம். ஏற்ற வேண்டிய நேரம் நாளை ராகு காலம் 4:30-6. இந்த நேரத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. அந்த 1.5 மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நாளைக்கு நீங்கள் அசைவம்லாம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை செய்யலாம். இல்லைன்னா இதை நீங்கள் செய்ய முடியாது. அதையும் நான் இப்போவே சொல்லிடுறேன். அதனால தான் ஒரு நாள் முன்னாடியே பதிவு போட்டேன். நாளை மாலை 4:30-6 அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தரக்கூடிய பைரவர் சந்நிதிக்கு போயிட்டு நீங்கள் உங்களுடைய வழிபாடுகளை அங்கே தாராளமாக வைக்கலாம். சிவனோட 64 ரூபங்களில் ஒரு ரூபம், ஒரு அவதாரம் தான் இந்த கால பைரவர். இந்த கால பைரவரை 8 வடிவங்களாக நமக்கு காட்சி தருகிறார். அதில் சொர்ணாகர்ஷண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், உக்ர பைரவர் அப்படின்ட்டு நிறைய பேர் அதில் இருக்கிறாங்க. இந்த பைரவரோட தனித்துவம் என்னன்னு பார்த்தா, இந்த கால பைரவர் 12 கரங்களுடன் நாகத்தை பூணுலாக அணிந்தவர், ஆடையின்றி நிற்கக்கூடியவர், சந்திரனை தலையில் சூடியும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் இவை எல்லாத்தையும் தன்னுடைய கைகளில் ஏந்தியவர். இவருடைய வாகனம் நாய். அதனால தான் நிறைய பேர் நாய்களை வந்து பைரவர்கள் அப்படின்னு அழைப்பாங்க. அவங்களுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி மற்றும் வளர்பிறை அஷ்டமி திதியில நம்ம வந்து உணவுகளை தருவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கால பைரவர் சனியின் குருவாகவும் இருக்கிறார். 12 ராசிகளுக்கு அதிபதியாகவும் 8 திசைகளுக்கு தலைவராகவும் பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் மற்றும் பூத கணங்களையும் வந்து காலத்தையும் நிர்ணயம் செய்யக்கூடியவராக இந்த காலபைரவர் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. இந்த காலபைரவரை வேண்டி நாளை ஞாயிறு மாலை அந்த 4:30 6 நேரத்தில் நீங்கள் நம்ம வீடுகளில் போட வேண்டிய அற்புதமான பாகற்காய் தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலில் வந்து அந்த பாகற்காய் தீபம் ஒரே ஒரு பாகற்காய் தான் வச்சு ஏற்றிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ சமீபத்தில் தான் வந்து எப்பொழுதுமே விளக்கேற்றினா நம்ம ஜோடியாக தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அந்த ஒரு பாகக்காயே நம்ம ரெண்டாக கட் பண்ணி அழகாக அதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்ற போகிறோம். இப்போ வாங்க அதோட டெமோ எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நான் இப்போ வந்து ஒரு சின்ன பாகற்காய் வந்து எடுத்திருக்கிறேன். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பாகற்காயாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பிஞ்சும் வேணாம், ரொம்ப முத்தினதும் வேணாம், நடுநிலையில் இருக்கக்கூடிய பாகற்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து 2 பாகற்காய் வச்சு தீபம் ஏற்றுறாங்க. அவங்கவுங்களோட விருப்பம் அது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பாகற்காயை இரண்டாக கட் பண்ணிட்டு உள்ளர இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதை வந்து 2 அகல் மாதிரி செஞ்சு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். திரி நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி சிகப்பு நிற காட்டன் துணியை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி திரி போடுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த மூட்டை முடிச்சிலாம் கட்டுறதுக்கு மஞ்சள், சிகப்பு, பச்சை இந்த மாதிரியான காட்டன் துணிகளை நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும், பிட்டு பிட்டாக விற்பாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை மாதிரி திரிக்கெல்லாம் நீங்கள் அதிலிருந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ காட்டன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 9 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நான் மிளகு வச்சுருக்கிறேன். சில பேர் இந்த தேய்பிறை அஷ்டமியில் மிளகு தீபம் ஏற்றுவாங்க, வெண்கடுகு தீபம் ஏற்றுவாங்க. இப்போ நம்ம பாகற்காயில் இந்த மிளகு மூட்டையை திரியா வச்சு நல்லெண்ணெய் விட்டு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இதை மாதிரி ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம குங்கும கரைசல், தண்ணீரில் குங்குமம் இருக்குது இல்லையா, அதை வந்து கரைச்சி அதில் வந்து தான் இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். இதை வந்து நீங்கள் வீட்லேயும் ஏற்றலாம் அல்லது கோவில்லையும் நீங்கள் போயிட்டு ஏற்றலாம். கோவிலில் ஏற்றும் போது நீங்கள் வந்து அந்த பாக்கு மர தட்டுலாம் இருக்குது இல்லை, அதை மாதிரியான தட்டை பிளேட்டை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை மாதிரி செய்யலாம். அல்லது இன்னும் நிறைய டிஸ்போசபிள் பிளேட்ஸ் இருக்குது, நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். கோவிலில் பண்ணும்போது, வீட்டில் பண்ணும்போது இதை மாதிரி பித்தளை இந்த மாதிரி தட்டு நீங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பாகற்காயை கட் பண்ணி ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து ரெண்டாக அழகாக கட் பண்ணிட்டோம். உள்ளார இருக்கக்கூடிய விதைகள்லாம் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அழகாக அகல் மாதிரி இருக்குது இந்த ரெண்டு இதுவும். இப்போ நம்ம இதை ரெண்டுத்தையும் நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம் ஏற்றிடலாம். அதுக்குள்ளே நீங்கள் திரியையும் ரெடி பண்ணிவிடுங்க. 9 நான் வச்சுருக்கிறேன். 9 வைக்கலாம் அல்லது 27 வைக்கலாம், நம்முடைய விருப்பம் தாங்க அது. இப்போ நம்ம குங்கும கரைசல் ரெடி பண்ணியாச்சு. இந்த திரி மூட்டையையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் நல்லெண்ணெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றிடலாங்க.
இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றியாச்சு. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இதை வந்து நாளைக்கு நீங்கள் 4:30 6 ராகு காலத்தில் சரியாக உங்களுடைய பூஜை அறையிலையோ இல்லை பூஜை அறையில் வச்சு ஏற்றுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா உங்கள் ஹால்லையோ நீங்கள் ஏற்றலாம். சுத்தபத்தமாக இருந்து ஏற்றுவது நல்லது. இப்போ நிறைய பேர் சண்டே அப்படிங்கிறதால நான்வெஜ் சமைப்பாங்க. இப்போ பெண்கள் நீங்கள் இதை ஏற்ற போறீங்கன்னா நீங்கள் மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா இந்த பாகற்காய் தீபம் எப்படி அப்படிங்கிறது உங்களுடைய கடன் சுமையை பெரிதும் குறைக்கும். கடன் சுமை தீர்வதற்காக நாளைக்கு அனைவருமே என்வி சாப்பிடாம இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாம தோஷங்கள் அனைத்தையும் இது வந்து குறைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கசப்பு தன்மையை நீக்குவதற்காக தான் இந்த தேய்பிறை அஷ்டமியில இந்த பாகற்காய் தீபம் நம்ம ஏத்துறோம். முன்னாடிலாம் வந்து இது வேப்ப எண்ணெய் விட்டு கூட இதை நம்ம ஏற்றி இருக்கிறோம். பட் ஆனால் நல்லெண்ணெயும் விட்டு ஏற்றலான்னு இப்போ சொல்கிறாங்க. ரெண்டாக வச்சு ஏற்றுவது தான் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால் நீங்கள் ரெண்டு பாகற்காய் தனித்தனியாக வாங்கியும் ஏற்றலாம், அல்லது இப்படி ஒரு பாகற்காயை ரெண்டாக கட் பண்ணி இப்படியும் நீங்கள் ஏற்றலாம். ரெண்டு ஏற்றுனீங்கன்னா நீங்கள் நடுப்பகுதியில் எண்ணெய் விடுவதற்கு அழகாக ஒரு ஸ்கொயர் மாதிரி ஒரு ஷேப்பை கிரியேட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய விதைகள்லாம் எடுத்துட்டு நீங்கள் அழகாக ஏற்றலாங்க. இதை நீங்கள் ஏற்றிட்டு இந்த தீபத்திற்கு முன்பு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் அமர்ந்து கண்களை மூடி நல்லா பிரார்த்தனை செய்யுங்க. சனி தோஷங்கள், சனி பாதிப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அதுவும் நிவர்த்தி செய்யப்படும். ஏன்னா சனி பகவானுடைய குருவே யாருன்னு கேட்டிங்கன்னா கால பைரவர் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் வந்து சனி தோஷம் இருக்குது, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி அதெல்லாம் இருக்குதுன்னா நீங்கள் வந்து இந்த தீபத்தை நாளைக்கு மறக்காம ஏத்துங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். கோவிலில் ஏற்றுனீங்கன்னா நீங்கள் அங்கேயே விட்டுட்டு வந்துடலாம். வீட்டில் ஏற்றுனீங்கன்னா மறுநாள் இதை வந்து அப்படியே கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இந்த தண்ணீரையும் நீங்கள் கிச்சன் சிங்க்லேயோ அல்லது செடிகளுக்கோ ஊற்றிடலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ரொம்ப முக்கியமான தீபம். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக குறைக்கக்கூடிய தன்மை சக்தி இந்த தீபத்திற்கு இருக்குது. அதனால எல்லாருமே ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளை மாலை 4:30 6 எக்காரணத்தை கொண்டும் மறந்துடாதீங்க. நன்றி.